வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக உங்களால் இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிட்டு பேச முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம டெய்லி யூஸ் சென்டென்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பாருங்கள், இப்போ ஒருத்தவங்களை வெயிட் பண்ண சொல்லியிருப்போம், ரொம்ப லேட் ஆகிடும். நம்ம வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? சாரிப்பா, நான் உன்னை வெயிட் பண்ண சொன்னதற்கு சாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? காத்திருக்க வச்சிருக்கு சாரி அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? Sorry for sorry for keeping sorry for keeping எதுக்கு? உன்னை வெயிட் பண்ண வச்சதுக்கு. You are waiting, உன்னை வெயிட் பண்ண வச்சதற்கு sorry. Sorry for keeping you are waiting. Sorry for keeping you are waiting. உன்னை காத்திருக்க சொன்னதற்கு சாரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் sorry for keeping you are waiting. ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க, உங்கள் பொறுமைக்கு நன்றி. பரவாயில்ல, இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களே, உங்கள் பொறுமைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லுவோம்? Thank you எதுக்கு? ஃபார் your patience. பேஷியன்ஸ்னால் பொறுமைங்க, உங்களுடைய பொறுமை. பேஷியன்ஸ் அப்படின்னா பொறுமை அப்படின்னு அர்த்தம். Thank you for your patience, உங்களுடைய பொறுமைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறோம். Thank you for your patience, அவ்வளோதாங்க. இப்போ உங்களுடைய உதவிக்கு நன்றி எப்படி சொல்லுவோம்? Thank you for your help, அவ்வளோதான். Thank you for your, இந்த இடத்துல உதவி அப்படின்னா ஹெல்ப், அவ்வளோதான். Thank you for your help. அடுத்து மூன்றாவது சென்டென்ஸ் பாருங்கள், இது முழுக்க முழுக்க என் தவறு. இது முழுக்க முழுக்க என் தவறு எப்படி சொல்லலாம்? It's it's totally my mistake, இல்லைனா my fault, என்ன வேணாலும் சொல்லலாம். It's totally my fault, இது முழுக்க முழுக்க என்னோட தவறுங்க. நம்ம ஏதாவது சண்டை பிடிக்கும் போது ஆமாங்க இது ஃபுல்லாக என்னோட தவறு தான் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட ஒத்துப்போம் இல்லைங்களா? அதுதான் it's totally my fault இல்லை my mistake. இந்த இடத்துல மிஸ்டேக் கூட சொல்லிக்கலாம். It's totally my fault. அடுத்தது பாருங்க, இது பெரிய விஷயம் இல்லை. இது பெரிய விஷயம் இல்லை எப்படி சொல்லுவோம்?
It's not it's not at all a problem. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. It's not at all a problem. இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. It's not at all, ஒன்றுமே இல்லை. என்ன ஒன்றுமே இல்லை? இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. It's not at all a problem. இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இது பாருங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையும் அல்ல. இதை சொல்கிறோம் இல்லைங்களா? இது சேம் அதே தான். It's not at all a problem சொல்லலாம். இட்ஸ் ரெண்டுமே ஒன்று தாங்க. It's not at all a problem. இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் அல்ல, எப்படி வேணாலும் சொல்லலாம். இல்லைன்னா நோ பிக் டீல். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறதுக்கு இன்னொன்று எப்படி சொல்லலாம்னா நோ பிக் டீல். இது இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரெண்டுமே ரெண்டு இதுலேயும் சொல்லலாம். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். It's not at all a problem. இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இது ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, விட்டுருங்க அப்படின்னா நோ பிக் டீல். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, விட்டுருங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி கவலைப்படாத, அதை பற்றி கவலைப்படாத எப்படி சொல்லலாம்? Don't worry, don't worry about that. Don't worry about that. அதை பற்றி கவலைப்படாதே. எதை பற்றி கவலைப்படாத? எதை பற்றி நம்ம சொல்லுவோம்ல, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Don't worry about that. அதை பற்றி கவலைப்படாத. நெக்ஸ்ட் பாருங்க, அங்கே இருக்கிறது என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா இது யாரோடது? இந்த அங்கே இருக்கல அந்த பொருள் என்னோடது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்னா what is there is mine. There is மைன்னா என்னுடையது. எது? What is there, அங்கே இருக்கிறது is mine, என்னுடையது. ஓகேங்களா? What is there is mine, அங்கே இருக்கிறது என்னுடையது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எனக்கு சிரமமாக இருக்கிறது, எனக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? I am Having, I am having difficulty. I am having difficulty. எனக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத ஐ ஆம் ஹேவிங் டிஃபிகல்ட்டி. ஓகேங்களா? லேட் ஆயிடுச்சு, நம்ம எங்கேயாவது கிளம்புவோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? It's late. It's late. இந்த இட்ஸுங்கிறதுங்க it is, அதை தான் நம்ம சுருக்கமாக இட் இ இட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? It is late அப்படி சொல்கிறது போல் it's late, late ஆயிடுச்சு, it's late. இப்போ வாங்க, இது திரும்ப இன்னொரு தடவை நம்ம படிச்சிடலாம். காத்திருக்க வைத்ததற்கு நன்றி. இவ்வளோ நேரம் உன்னை காத்திருக்க சொன்னதுக்கு சாரிப்பா அப்படிம்போம்ல. Sorry for keeping you are waiting. Sorry for keeping you are waiting. உங்கள் பொறுமைக்கு நன்றி. Thank you for your patience. Thank you for your patience. இது முழுக்க முழுக்க என் தவறு. It's totally my fault. இல்லைனா it's totally my mistake. இது ஃபுல்லாகவே என்னுடைய மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது ஃபுல்லாகவே என்னுடைய மிஸ்டேக் தான். It's totally my fault. இது பெரிய விஷயம் இல்லை. It's not at all a problem. இல்லைன்னா நோ பிக் டீல். இது ஒன்றும் பெரிய மேட்ரே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் it's not at all a problem. இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, அதுக்கும் அதே தான். It's not at all a problem. அதை பற்றி கவலைப்படாதே. Don't worry about that. Don't worry about that. அதை பற்றி கவலைப்படாதே. அங்கே இருப்பது என்னோடது, அங்கே அங்கே இருக்கிறது என்னுடையது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? What's there is mine. What's தேர்னா அங்கே இருக்கிறது யாரோடையது? Is mine, என்னுடையது. What's there is mine. எனக்கு சிரமமாக இருக்குது. I am having difficulty. எனக்கு சிரமமாக இருக்குது. I am having difficulty. Late ஆயிடுச்சு. It's late. It's late இல்லைன்னா it's it is late. இதை சுருக்க குறியீட்டில் எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இதை விரித்து எழுதும் போது it is late இப்படி தான் எழுதுவோம். It's late, late ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் அவங்க இன்னும் ஆளை காணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? நெ நினைக்கிறேன். I think. I think. I think It's late அதானே சொல்லுவோம். இட்ஸ் லேட்னா லேட் ஆயிடுச்சு அதானே சொல்லுவோம். அதுதான் இப்போ சொல்ல வரோம். I think நான் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன்? It's late. It's late யாரு? ஃபார் தம், அவங்க, அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். I think it's late for them. I think it's late for them. அவங்க லேட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது பழக்கமா? உங்களுக்கு இது பழக்கமா? இப்போ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை இது இது வந்து இது உங்களுக்கு பழக்கமாங்க, இதை நீங்கள் டெய்லி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதான் உங்களுக்கு இது பழக்கமா அப்படின்னா எப்படி கேட்கலாம்? Are you used to it? இது உங்களுக்கு பழக்கமா? Are you used to it? இது உங்களுக்கு பழக்கமா? ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்கலாம். அவர் வெளியே போயிட்டாரு, அவர் இப்போ ஆள் இல்லைங்க. யாராவது வந்து கேட்பாங்க, உங்கள் அப்பா எங்க? அவர் ஆள் இல்லைங்க, அவர் வெளில போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? He is gone out. He is gone out. He is gone out. அவர் வெளில போயிட்டாரு. He is gone out. அவ வெளில போயிட்டா. She is gone out. அவ்வளோதாங்க. அவங்கெல்லாம் வெளில போயிட்டாங்க என்ன சொல்லலாம்? They are gone out. அவ்வளோதாங்க. They are gone out. இந்த இடத்துல நம்ம யாரை யாரை சொல்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுனை நம்ம மாற்றிக்கணும். அவ்வளோதான். ஓகேங்களா? இது உங்கள் தவறு அல்ல. இது உங்கள் தவறு அல்ல. எப்படி சொல்லலாம்? It's not at all. It's not at all your fault. இது உங்களுடைய தவறு இல்லை. Your fault. இது உங்கள் தவறு இல்லை. It's not at all your fault. இது என்னுடைய தவறு இல்லை. முன்ன பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு என்ன சொன்னோம்? It's not at all my mistake, நான் my fault. இது என்னுடைய தவறு இல்லை. இது இது உன்னுடைய தவறு இல்லை. It's not at all your fault. இது உன்னுடைய மிஸ்டேக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மன்னிப்பு கேட்க வேணாம். மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? No need. No need எதுக்கு? To apologise. No need to apologise. மன்னிப்பு கேட்க தேவையில்லை. நோ நீடு தேவையில்லை. எதுக்கு? டு அப்பாலஜைஸ். மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதான் நோ நீடு டு அப்பாலஜைஸ். அடுத்த முறை கடினமாக முயற்சி பண்ணுறேன். இப்போ பசங்க சரியாக படிக்கல, என்னடா அப்படிலாம் மார்க் எடுத்துருக்க, அடுத்த முறை நான் கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேம்மா இன்னும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அப்போ எப்படி சொல்லுவாங்க அவங்க?
I will try. I will try. I will try எப் எப்படி? Too hard. I will try too hard next time. அடுத்த முறை, நெக்ஸ்ட் டைம், அடுத்த முறை நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுதான். பார்க்கலாங்களா? அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். I think it's late for them. I think lates for them. உங்களுக்கு இது பழக்கமா? Are you used to it? அவர் வெளில போயிட்டாரு. He is gone out. அவர் வெளில போயிட்டாரு. He is gone out. இது உங்கள் தவறு இல்லை. இது உங்கள் தவறு இல்லை. It's not at all your fault. It's not at all your fault. மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. No need to apologise. No need to apologise. அடுத்த முறை கடினமாக முயற்சி செய்கிறேன். I will try too hard next time. I will try too hard next time. ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக நம்ம, ஏன்னா ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற மாதிரி பொறுமையாக எழுதி எழுதி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்களும் இதே போல் சூழல் அமையும் பொழுதெல்லாம் நீங்கள் இதே போல் இங்கிலீஷில் பேசி சின்ன சின்ன வார்த்தையாக இங்கிலீஷில் பேசி பழகிக்கலாம். ஓகேங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள். கொஞ்சம் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் அதை படித்து அதுக்கப்புறமா பேச ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஈஸியாக தான் இருக்கும் இங்கிலீஷு. ஏன்னா நம்ம தமிழ் வழியில் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கட்டாயமாக இங்கிலீஷ் புரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.